ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகிஸ்ரீ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் உடல் எடையை குறைக்க உதவும் முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்திரைகள் என்பது நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களின் சேர்க்கையை சமநிலையோடு வைத்திருக்கும். முத்திரைகள் நம்முடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உடல் எடையை குறைக்க முடியும். உடல் எடையை குறைப்பதற்கான நடைபயிற்சி, ஜாகிங், ஜிம், உடற்பயிற்சி என்று செய்வது நல்லதுதான். அதே சமயம் மிக எளிமையாக முத்திரைகளை செய்வதன் மூலமும் நம்முடைய உடலில் உள்ள ஊளைச்சதை, அதிக உடல் எடை ஆகியவற்றை குறைக்க முடியும். சூரிய முத்திரை பலன்கள். சூரிய முத்திரை என்பது உடலில் இருக்கும் பல்வேறு உடல்நல கோளாறுகளை சரி செய்யும். மனப்பதட்டம், மன அழுத்தம் ஆகியவற்றை குறைக்கவும், ஜீரண சக்தியை மேம்படுத்தவும், அஜீரண கோளாறுகளை சரி செய்து மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். உடலில் குடல் சூடு ஏற்பட்டால் குடலில் புண் ஏற்படும். பின்பு வாய் துர்நாற்றம் ஏற்படும். பிறரிடம் பேசினால் எதிரில் நிற்பவர் முகம் சுளிப்பார்கள். இதற்கெல்லாம் காரணம் நம் உடலில் சூடு அதிகமானதுதான். அதனை கட்டை விரல் நெருப்பு தத்துவம் கட்டுப்படுத்துகின்றது. மோதிர விரல் நில தத்துவம். நமது அடிவயிற்றுக்கு கீழ்ப்பகுதி நிலம். கட்டை விரலினால் மோதிர விரலில் அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம் உடலில் குறிப்பாக குடலில் உள்ள அதிக சூட்டை சமப்படுத்துகின்றது. மேலும் சிறுகுடல் பெருங்குடல் சுத்தமாவதால் பசி இல்லாமல் அவதிப்படுவோரும் இம்முத்திரையை செய்தால் நல்ல பலன் உண்டு. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும். உடல் பருமன் குறைந்து உடல் எடை குறையும். ஜீரண சக்தியை அதிகரித்து மலச்சிக்கலை போக்கும். தைராய்டு நோயை நீக்கும். தடுமன், தலைவலி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் குளிர்ந்து போவதையும் குளிர் காய்ச்சலையும் போக்கும். பஞ்சபூதங்களில் ஒன்றான தீ கழிவுகளை எரித்து அழிக்கும் தன்மை கொண்டது. உடலில் உள்ள திடக்கழிவுகளை எரித்து அழிப்பதே சூரிய முத்திரை. உண்ணும் உணவில் முழுமையாக செரிக்கப்படாதவை கொழுப்பாக மாறுகின்றன. நெருப்பு என்னும் சக்தியே செரிமானத்துக்கு துணை புரிந்து உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேராமல் உடலை சுறுசுறுப்பாகவும் லேசாகவும் வைத்திருக்க உதவுகிறது.
உடலில் இரத்த ஓட்டம் சீராக பாயும். உடலில் அதிக கொழுப்பு உடையவர்களுக்கு முத்திரை செய்ய தொடங்கிய ஒரு மாதத்தில் கெட்ட கொழுப்பு குறைய தொடங்கும். இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்பு, கொழுப்பு சேருதல் ஆகியவற்றை சரி செய்து சீரான இரத்த ஓட்டத்துக்கு வழிவகுக்கும். ஹைப்போதைராய்டு உள்ளவர்கள் ஒருவேளை மட்டும் பத்து நிமிடங்கள் செய்யலாம். உடல் பருமனாக இருப்பதுதான் அனைத்து நோய்களுக்கும் முதல் காரணம். உடல் எடையை கட்டுக்குள் வைத்தாலே பல்வேறு நோய்கள் வராமல் தடுத்து விடலாம். இதற்கு துணை புரிவது சூரிய முத்திரை. அதிக உடல் எடையுடன் இருப்பவர்கள் முத்திரை செய்யும் போது கை, கால், தொடைகளில் வலி ஏற்படலாம். தொடர்ந்து செய்ய செய்ய படிப்படியாக வலி குறைந்துவிடும். வலி இருக்கும்போது தண்ணீர் அருந்துவது முக்கியம். உச்சி வெயில் நேரம், வெயிலில் பயணம் செய்யும் சமயங்களில் இந்த முத்திரையை தவிர்க்கவும். கோடையில் தினமும் ஒரு முறை செய்தால் போதும். சூரிய முத்திரை செய்முறை. தரையில் விரிப்பில் சம்மணமிட்டு நிமிர்ந்து அமரவும். தரையில் அமர முடியாதவர்கள் நாற்காலியில் கால்கள் தரையில் படும்படி நிமிர்ந்து அமரவும். முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். பின் மோதிர விரலை மடக்கி உள்ளங்கையின் நடுவில் வைக்க வேண்டும். பின் கட்டை விரலால் மோதிர விரலில் மோதிர விரலின் மேல் வைத்து மிதமாக அழுத்தம் கொடுக்கவும். மற்ற மூன்று விரல்களும் நீட்டியிருக்க வேண்டும். இரண்டு கைகளிலும் செய்ய வேண்டும். ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை செய்தால் போதும். தினமும் இருவேளை வெறும் வயிற்றில் செய்வது சிறந்த பலனை தரும். கோடையில் தினமும் ஒரு முறை செய்தால் போதும். முத்திரையை செய்யும் முன் அருகில் ஒரு டம்ளரில் தண்ணீரை எடுத்து வைத்த பின் முத்திரை செய்யலாம். முத்திரை செய்து முடித்த உடனே தண்ணீரை கட்டாயம் குடிக்க வேண்டும். நீர்த்தன்மை குறைந்தவர்கள், கருவளையம், ஒல்லியான உடல்வாகு, படபடப்பு, உடல் உஷ்ணம், ஹைப்போதைராய்டு, கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு, வாய்ப்புண், வெள்ளைப்படுதல், கண் சிவப்பு, ஒற்றை தலைவலி ஆகிய பிரச்சனை உள்ளவர்கள் இந்த முத்திரையை தவிர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Kutty Puthinam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.